வணக்கங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்னியர் மணமகனுங்க. எம் ராஜராஜன், 15/9/1984, விடியற்காலை 4:35க்கு பிறந்திருக்காரு. எம்எஸ்சிங்க. எம்எஸ்சி பயோடெக்குங்க. ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. 60,000 ரூபா சேலரி. பரணி நட்சத்திரம் ரெண்டாவது பாதம், மேச ராசி, சிம்ம லக்கணம், மாநிறம் 5.1, இந்து வன்னியர். அப்பா இல்லை, எஸ் மோகன். அம்மா ஜெயராணி, இல்லத்தரசி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ஒன்று, அக்கா தங்கச்சி ஒன்று, ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஜாதக கட்டம் பாருங்கள். நாலில் பரிகார செவ்வாய் இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனுக்குடன் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.